அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
ஓசியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14, 15 வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயங்காட்டி அவளை வனாந்தரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோட பட்சமாய் பேசி அவ்விடத்திலிருந்து அவளுக்கு அவளுடைய திராட்சை தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன்.
ஆயினும்
அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல் பாடுவாள்.
இந்த ஓசியாவினுடைய தீர்க்கதரிசன ஊழியம் ரொம்ப கடினமானது. பொதுவாகவே அந்த நாட்களில் தீர்க்கதரிசிகளுடைய ஊழியம் ரொம்ப கடினம். இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி கிடையாது. வாழ்வா சாவா பிரச்சனை தான். நீங்க சில தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு சிறை கைதியை போல பல மாதங்கள் தெருக்களிலே சுற்றி திரிந்திருக்கிறார் பாருங்க. அதுல இந்த ஓசியா தான் ரொம்ப பாடுபட்டவர். அப்படி ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கர்த்தர் இவர்களை பயன்படுத்தினார் கேட்டீங்கன்னா, அந்த நாட்கள் இந்த இஸ்ரவேல் ஜனம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவியை அடைத்து கொண்டார்கள். ஆகவே அவர்கள் எப்படியாகிலும் மனம் திரும்ப பண்ண வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் தமது தீர்க்கதரிசிகளை அனுப்பி இப்படி நடைமுறையிலே பிரசங்கிக்க வைத்து வாழ்க்கையே பிரசங்கமாக்கி அவர்களுக்கு சத்தியத்தை சொன்ன அதனால் அத்தனை கஷ்டங்கள் அவர்களுக்கு. அப்படி பாடுபட்டவர் தான் இந்த ஓசியா தீர்க்கதரிசி. இந்த ஓசியா புஸ்தகத்தில் அதிகமா ஆண்டவரின் அன்பை நீங்க பார்க்கலாம். ஆண்டவர் இந்த ஜனத்தின் மேல் அத்தனை நேசம், பாசம், அன்பு இருந்தனால தான் இந்த ஜனம் வழிவிலகி போனாலும் விட மனமில்லை அவருக்கு. அதனால தான் தீர்க்கதரிசிகளை உபத்திரவப்படுத்தி இப்படிப்பட்ட ஆக்ஷன் செர்மனை சொல்ல வைத்து எப்படியாகிலும் மனம் திரும்ப மாட்டார்களான்னு காத்திருந்தார் பார். ஆண்டவரின் அன்பு ஆச்சரியமானது. நம்ம நினைக்கிறோம் பழைய ஏற்பாட்டு தேவன் எரிச்சல் உள்ளவர், அவர் நியாயந்திருக்கிறவர் என்று. தமது ஜனத்தை மனம் திரும்ப பண்ணுவதற்கு எவ்வளவாய் பாடுபட்டிருக்கிறார் பாரு. பொறுத்து பொறுத்து நான் இளைத்து போனேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருப்பா. ஒரு மனுஷன் பேசுற மாதிரி சொல்றார், பொறுத்து பொறுத்து நான் இளைத்து போனேன். இஸ்ரவேல் தேசம் வெளிப்படையாக செழிப்பாயிருந்தார்கள். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கை சீர்கெட்டு போயிருந்தது பாருங்க. அந்த காலகட்டத்திலே தான் ஆண்டவர் ஓசியாவை அழைத்து அவர் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற செய்தியை இப்படி ஒரு நடைமுறை பிரசங்கமாக சொல்ல வைக்கிறார். அவர் நமது ஆண்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய தன்மை அன்பு. இதை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நேசிக்கிறதாக சொல்லுகிறார். உங்கள் மேல் அன்பு கொண்டு எவ்வளவு தூரம் போனாலும் கூட உங்களை கைவிட்டாதபடி உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்வதற்காக ஆண்டவர் இந்த ஓசியா மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதை நீங்க கேட்டு ஆண்டவர் அன்பு எத்தனை ஆச்சரியமானு சொல்லி உணர்ந்து நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். அவர் அன்பான தெய்வம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.